ஹலோ வீவர்ஸ், 770 வருடத்திற்கு பிறகு வரப்போகின்ற டிசம்பர் 4ஆம் தேதி கொடூரமான பௌர்ணமியானது வரப்போகிறது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டக்கூடிய வகையில பல சம்பவங்களானது நடக்க போகிறது. அதாவது பௌர்ணமிக்கு பிறகு ஜோதிட ரீதியாக பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்படுகிறது. இதனுடைய தாக்கம் தான் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே காணப்படும். அந்த வகையில தான் மிதுன ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் எப்படியெல்லாம் இருக்க போகிறது, அந்த சிவபெருமானுடைய ஆசிர்வாதத்தால ஏதாவது நல்லது நடக்க கூடுமா, கடந்த காலங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கான தீர்வானது இந்த 2025 கடைசி நாட்களிலாவது உங்களுக்கு கிடைக்க கூடுமா, இல்லை என்றால் அதை காட்டிலும் இன்னும் அதிகப்படியான பிரச்சனைகளானது வரப்போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியுமே நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்க போறோம். இனி நம்ம அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இதையெல்லாம் விட இன்னொரு மிக சிறப்பான விஷயமானது மிதுன ராசி நேயர்களுக்கு காத்தி இருக்குங்க. அதாவது முழுமையாக சிவனுடைய ஆசிர்வாதமானது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் சரிங்க, நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் அது சிவனுடைய ஆசிர்வாதத்தால நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய விருப்பம் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் தான் இந்த பௌர்ணமி திதியானது அமைஞ்சிருக்குங்க. ஆமாங்க, இந்த பௌர்ணமி நாளன்று இரவு 8 மணிக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுடைய வீடுகள்ல இந்த இரண்டே இரண்டு விளக்க மட்டும் ஏற்றி வைத்து விடுங்க. தீப ஒளியில பாத்தீங்கன்னா சூட்சுமமான முறையில சிவபெருமான் குடிக்கொண்டு உங்களுக்கு பாத்தீங்கன்னா அனைத்து விதமான நல்லாசிகளையுமே உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். எனவே இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை எப்படி நம்ம செய்யணும், அதோடு ஜோதிட ரீதியாக மிதுன ராசி நேயர்களுக்கு இனி நிலைமை எப்படி அமைஞ்சிருக்கு என்பது குறித்தும் தெளிவாக பார்க்கலாங்க. அதோடு பாத்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. சிவபெருமானுடைய ஆசிர்வாதம் இந்த திருக்கார்த்திகை தீப நன்னாள்ல இருந்து உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்து நீங்க செய்ய நினைக்கக்கூடிய அனைத்து செயல்களிலுமே இனி உங்களுக்கு காரிய வெற்றியை பாத்தீங்கன்னா அந்த சிவபெருமான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 4/12/2025 வரப்போகின்ற வியாழக்கிழமை அன்று தான் பாத்தீங்கன்னா இந்த ஒரு பௌர்ணமி திதியானது வந்திருக்குங்க. இந்த பௌர்ணமி திதியானது மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி திதி கிடையாதுங்க. கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய திருக்கார்த்திகை பௌர்ணமி திதியாக அமைஞ்சிருக்குங்க. சோ மறக்காம இந்த நாட்கள் சிவ வழிபாடுகள் செய்து வீடுகளில் தீபமேற்றி வைத்து வழிபாடுகள் செஞ்சுக்கோங்க. அதோடு ஜோதிட ரீதியாகவும் பார்க்கும்போது பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இதை வைத்துதான் இனி இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு டிசம்பர் 31க்குள்ள நிச்சயமாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது நீங்க மேலதிகாரிகள் சொன்ன பணியை உடனுக்குடன் செய்து முடித்தால் தங்களுக்கு நல்ல மரியாதையும் அவங்களுடைய முழுமையான ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
ஒரு சிலர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக ரொம்பவே அஜாக்கிரதையாக இருப்பீங்க. இது சின்ன வேலை தானே, இதை பார்த்தீங்கன்னா நான் நாளைக்கு கூட செஞ்சிருவேன், இந்த வேலையை 1 மணி நேரம் இருந்தால் போதும் நான் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு இன்னுமே டைமிங் பீரியட் இருக்கு இல்லையா, கடைசி நேரத்தில் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வேலையை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பெண்டிங்கில் போட்டுட்டே இருப்பீங்க. பிறகு அந்த வேலையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கடினமாகி விடுங்க. அதில் ஏற்படக்கூடிய சில குளறுபடிகளால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலையானது இழுத்துக்கிட்டே போயிட்டு இருக்குங்க. அதாவது நீங்க சொன்னது போல 1 மணி நேரத்தில் அந்த வேலை முடியறதா இருந்தா கூட ஒரு சில பிரச்சனைகளால பார்த்தீங்கன்னா 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஆயிருங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய மேலதிகாரிகள் சொன்ன டைம்ல பார்த்தீங்கன்னா உங்களால முடிக்க முடியாம போகலாம். இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய மேலதிகாரிகளுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மன வருத்தங்களானது உண்டாகலாங்க. ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் எதுவும் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை கொடுத்த நாள்ல அன்றைய தினத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா செய்து முடித்து வைப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. அதுக்கு எத்தனை நாள் டைமிங் இருந்தாலுமே சரிங்க, இன்னைக்கு இந்த ஒர்க் இருக்கா, ஓகே இந்த ஒர்க்கை நம்ம பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தினந்தோறுமே உங்களுடைய ஒர்க்கில் நீங்கள் கரெக்டாக சின்சியராக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா மேலதிகாரிகளுடைய நல்ல ஒரு அன்பை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியுங்க. இந்த ஒரு அன்பானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரமோஷனாகவும் சேலரி இன்க்ரிமெண்ட்டாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இது மாதிரியான நல்லது நடக்கணும் அப்படின்னு மிதுன ராசி நேயர்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுக்கு கொடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் சிறப்பாக செய்து முடித்து வைப்பது தான் நல்லதாக இருக்க கொடுங்க. ஏன்னா எல்லா விஷயத்தையுமே நம்மளால பார்த்தீங்கன்னா யூகித்து சொல்லிட முடியாது. அதாவது இந்த வேலை பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்தில் முடிச்சிருவேன், இதை கடைசி நேரத்தில் கூட முடிச்சிடலாம் அப்படின்னு நீங்களா கணக்கு போடக்கூடாதுங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த வேலையில ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டுறலாம், அதை நீங்க சரி பண்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகலாம். ஸோ இது மாதிரியான டிலே ப்ராசஸிங் பார்த்தீங்கன்னா ஆகலாம் என்பதால நீங்களே பார்த்தீங்கன்னா கணக்கு போடக்கூடாதுங்க. அந்த கணக்கு போடுற விஷயம் தப்பாகி விட்டதுன்னா அதன் மூலமாக உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை நீங்க சந்திப்பீர்கள் என்பதால முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்கள் இருக்க வேண்டியது அவசியங்க. மேலும் மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பானது கிடைச்சிருக்குங்க. ஆமாங்க, நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கணும், சிவனுடைய முழுமையான ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதற்கு இந்த பௌர்ணமி திதியானது மிகவும் அற்புதமான நாளாக இருக்க கொடுங்க. பௌர்ணமி நாளன்று சரியாக மாலை நேரம் 6 மணி அளவுல பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டு நிலவாசப்படியில நீங்க எத்தனை விளக்குகள் ஏற்றி வைத்தாலும் சரிங்க, அட்லீஸ்ட் நான் சொல்லக்கூடிய வகையில இந்த ஒரே ஒரு விளக்கை மட்டும் ஏற்றி வச்சிருங்க. நிலவாசப்படியில ஒரு சின்னதா அகல் விளக்கு எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு நெய்யை ஊற்றி பஞ்சத்திரியை போட்டு ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 9 முறை உச்சரித்து கொண்ட பிறகு நீங்க நிலவாசப்படியில தீபத்தை ஏற்றி வச்சிருங்க. அதே போலதான் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில நீங்க எத்தனை விளக்கு ஏற்றி வைத்தாலும் சரிங்க, அதோடு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு சின்னதா அகல் விளக்கு வைத்து பசு நெய்யை ஊற்றி பஞ்சத்திரியை போட்டு ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை 9 முறை உச்சரித்து இங்கேயும் தீபத்தை ஏற்றி வச்சிடுங்க. இப்படி ஏற்றி வைத்து விட்டாலேயே போதுங்க. இனி வரப்போகின்ற நாட்கள் ஜோதி வடிவாகத்தான் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் நமக்கு நேரடியாக காட்சி தரப்போகிறார். எனவே இந்த ஒரு அற்புதமான தீப வழிபாட்டை பார்த்தீங்கன்னா கட்டாயமாக மிதுன ராசின்னு கிடையாதுங்க, ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஏற்றி வைக்க வேண்டியது மிக மிக அவசியங்க. இந்த தீபத்தை ஏற்றி வைப்பதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையுமே பார்த்தீங்கன்னா வெளிச்சம் பெற ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை செஞ்சிடுங்க. மேலும் மிதுன ராசி நேயர்களுக்கு ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது வியாபாரிகளுக்கு பெருசா எந்தவித கவலையுமே வேண்டாங்க. தங்களுடைய சிறு தொழிலை விரிவாக்க செய்வதற்கு தங்களுக்கு முதலீட்டுக்கு வங்கி கடன்கள் எளிதில் கிடைக்கக்கூடிய வகையிலையும் அதற்கு உண்டான முயற்சிகள்ல நீங்க தாராளமாக ஈடுபடக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது இப்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது ரொம்ப நாட்களாகவே பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க இந்த பிசினஸ்ல இருக்கக்கூடிய எல்லா விதமான நுணுக்கங்களும் எனக்கு தெரிய கொடுங்க. நான் இப்போது சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னா என்னால நஷ்டம் இல்லாம அதை ஓரளவுக்கு ப்ராஃபிட்ல என்னால கொண்டுட்டு போக முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதற்காக பார்த்தீங்கன்னா நானுமே என்னுடைய பிஸ்னஸ் லெவலை பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நான் பார்த்தீங்கன்னா பேங்க்ல ஒரு நான் லோன் கேட்டிருந்தேன். ஆனால் ஒரு சில காரணங்களால் பார்த்தீங்கன்னா எனக்கு லோன் ஆனது கிடைக்கல. அந்த ப்ராசஸிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெண்டிங்லேயே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த டிசம்பர் 4ஆம் தேதிக்கு பிறகு எல்லாமே நல்லதாக நடக்க போகிறது. அதே சமயம் இந்த ஐடியா ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த ஐடியாவை நீங்கள் தாராளமாக பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணலாங்க. ஆனால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு அது சொந்த தொழிலாக இருக்கணும். அந்த சொந்த தொழில் பற்றி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆனது இருக்கணும். உங்களுடைய மனசுக்குள்ள தோணணும், அதாவது என்னால் ஸ்டார்ட் பண்ண முடியும், என்னால் நஷ்டம் இல்லாமல் லாபத்துக்கு கொண்டுட்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் தாராளமாக புதிதாக பிஸ்னஸ் தொடங்கலாங்க. அதை விட்டுட்டு மற்றவங்க சொன்னாங்க, அதாவது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க, அதில் அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைச்சுதான் நானும் அதை ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுங்க. அது முற்றிலுமாக தவறுங்க. அப்படியே அவங்க சொன்னால் கூட அந்த விஷயம் உண்மைதானா அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணுங்க. அவங்க கூட இருந்து அந்த தொழிலை பற்றிய நிறைய நுணுக்கங்களை பார்த்தீங்கன்னா கற்றுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாமே தவிர எந்தவித தொழிலையுமே முன்பின் அனுபவம் இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணும்போது நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் 100% அதிகம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. அதே போல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும், நான் பேங்க்ல பார்த்தீங்கன்னா லோன் கேட்கலான் இருக்கேன், இல்லைன்னா நான் ஆல்ரெடி கேட்டிருக்கேன் அது பெண்டிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே சரிங்க. இனி வரப்போகின்ற நாட்கள்ல டக்குன்னு ப்ராசஸ் ஆக போகிறது. இனி நீங்க பேங்க்ல போய் ஒரு லோனையோ எதுவா இருந்தாலும் சரிங்க நீங்க கேட்கலாங்க. அதுல உங்களுக்கு சாதகமான பலன்களானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டிரான்சாக்ஷன் ஆகி டக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலை நீங்கள் சிறப்பாக தொடங்கலாங்க. அதே சமயம் குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு தாங்கள் அடகு வைத்து தங்களுடைய கணவருக்கு தந்த கடனை இனி வரப்போகின்ற நாட்கள்ல ஒரு பகுதியை அடைத்து விடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் சில நகைகளை மீட்டெடுக்கக்கூடிய அளவுக்கு யோகமுமே இப்போது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது
அதாவது உங்களுடைய கணவருக்காகவோ இல்லைன்னா வேறு சில விஷயங்களுக்காகவோ குடும்பத்திற்காகவோ பார்த்தீங்கன்னா ஒரு சில நகைகளை பார்த்தீங்கன்னா அடகு வச்சு நீங்க பணத்தை பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட வங்கி கடனை பார்த்தீங்கன்னா நகை கடனை பார்த்தீங்கன்னா இப்போது அடைக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்திலையும் முன்னேற்றத்திலையும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்கள் இப்போது இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இதன் வெளிப்பாடாகத்தான் நீங்க வாங்கிய கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகளுமே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நகை கடன்கள் அடைத்து நகையை பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு வாங்கிட்டு வருவீர்கள். மேலும் கலைஞர்களாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு அடுத்த நிலை என்ற அளவிற்கு சம்பளமானது கிடைக்கப் போகிறது. ஒரு சிலருக்கு கதாநாயகர் வாய்ப்பும் அதற்கு இணையான வாய்ப்புமே பார்த்தீங்கன்னா கிடைக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே ரொம்பவே சின்ன ரோல்ல தான் நான் ப்ளே பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஒரு ஹீரோ ரோலோ இல்லைனா வந்து ஹீரோக்கு ஃப்ரெண்டு ரோலோ இதெல்லாம் கிடைச்சா என்னால் இன்னுமே பார்த்தீங்கன்னா ஷைன் ஆக முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றமானது நீங்க எதிர்பார்த்தது போலவே இப்போது கிடைக்க போகிறது. இதெல்லாமே மனசுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை தரப்போகிறது. மாணவர்கள் தங்களுடைய சக மாணவர்களுடன் வெளியில செல்லும் போது மிகவும் கவனமாக இருப்பது நல்லதுங்க. வண்டி வாகனம் ஓட்டும் போது தாங்கள் வேகத்தை குறைத்துக் கொள்வது நல்லதுங்க. ரோட்ல அதிகமாக கவனம் செலுத்தி வண்டி வாகனத்துல பயணம் செய்ய வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.